பாரோய் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கம்போங் உலு ரந்தாவில் சட்டவிரோத கும்பல் ஒன்று மணல் திருட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சட்டவிரோத செயல் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது என கம்போங் உலு ரந்தாவ் கிராம தலைவர் கலைச்செல்வம் முனியப்பன் கூறினார். இங்கு கம்போங் உலு ரந்தாவ் கிராம மேம்பாட்டு செயற்குழு ஏற்பாட்டில் நடைபெற்ற 68வது தேசிய தின கொண்டாட்டம் மற்றும் கம்போங் உலு ரந்தாவ் குடிவாசிகள் ஒற்றுமை திருநாளுக்கு தலைமையேற்று பேசிய கலைச்செல்வம், இந்த மணல் திருட்டு சட்டவிரோத நடவடிக்கையை மாநில அரசு தரப்பு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என அவர் அறைகூவல் விடுத்தார். இந்த சட்டவிரோத மணல் எடுக்கும் நடவடிக்கைகளால் இப்பகுதியில் சில குறிப்பிட்ட இடங்களில் நிலம் இடிந்து விழும் அபாய கட்டம் நிகழ்ந்துள்ள வேளையில் வீடொன்றும் இப்பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது என்றும் கலைச்செல்வம் சுட்டிக்காட்டி பேசினார். மேலும் இக்கிராம வாழ் மக்களின் வசதிகளுக்கான தேவைகள் குறித்து அரசு தரப்புக்கு முன்வைக்கும் கோரிக்கைகளுக்கு அரசு தரப்பு உடனடி நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் எனும் அறிவுறுத்தலையும் கலைச்செல்வம் முன்வைத்தார். இந்நிகழ்வில் சிறப்பு வருகையாளராக கலந்து கொண்டு பேசிய சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணசேகரன், இந்த சட்டவிரோத மணல் எடுக்கும் விவகாரத்தை தாம் நேரடியாக மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமினுடின் ஹருணின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக கூறினார். கிராம மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மேற்கொண்டு வரும் கிராம தலைவர் கலைச்செல்வம் மற்றும் அவர்தம் தலைமையிலான குழுவினரை குணா வெகுவாக பாராட்டினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.